அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவோட birthday celebration நம்ம ஊரில் வந்து கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணோம் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் அதோட ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போட்டிருந்தோம் இல்லையா, அதையும் நம்ம ஊர் கோவிலில் வந்து நாங்கள் சின்னதாக ஒரு கூட்டு வழிபாடு வந்து பண்ணோம், அதையும் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். பாப்பாவுக்கு மத்தியானம் லஞ்ச் என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, நான் நேற்று வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். கோவிலுக்கு போயிட்டு வர்றதோட அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு சாதம், சாம்பார், அதுக்கப்புறம் வடை, பாயசம், அப்பளம் இது எல்லாமே வந்து செஞ்சு கொடுத்தேன். பாயசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து கோஸ் பொரியலும் செஞ்சுருந்தேன். இப்போ வந்து பாயசம் தாளித்து விடணும். தாளித்து விட்டுட்டு கேசரி ஒன்று பண்ண வேண்டியது இருக்குது. கேக் கட் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் கேசரி கேக்கோடு வச்சு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் செஞ்சு நான் எடுத்துகிட்டு போகணும். நாங்கள் சமைச்சிட்டு மாலை போட்டிருக்கிறதுனால விரதம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஊருக்கு வந்து கேசரி எடுத்துகிட்டு கேக் வந்து ஆர்டர் பண்ணியிருந்ததையும் வாங்கிட்டோம். அதையும் எடுத்துகிட்டு போவோம். ஏன்னா கேக் மட்டும் வந்து கொடுத்தா பத்தாது, கொஞ்சம் கொஞ்சம் தானே கட் பண்ணி கொடுப்போம். அது கூட கேசரி சாக்லேட் வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கேசரி வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகணும். இப்போ வந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம செஞ்சிட்டோன்னா எல்லாத்தையுமே ஒன்றாவே வச்சு நம்ம சாமி கும்பிட்டுறலாம். அதனால தான் வந்து ஒரே டைமில் நான் வந்து எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். கோயிலுக்கு போயிட்டு வரவே டைம் ஆகிடுச்சு. வந்து கட கட கடகடன்னு வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ரொம்பவே டயர்டாகவே இருந்துச்சு, முடியவே இல்லை. ஆனாலுமே பாப்பா birthdayக்கு அப்புறம் ஸ்பெஷலாக எதாவது நம்ம செய்யணும் இல்லையா, அதனால் கடகடன்னு வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எல்லாமே முடிஞ்சிருச்சு. இனிமேல் கடைசியாக வடை தான் வந்து போடணும். வடையை வந்து மிக்சியிலே நான் மாவு வந்து வடைக்கு அரைச்சிப்பேன். கொஞ்சம் ஐஸ் வாட்டர் வச்சுருக்கேன் ஃப்ரிட்ஜில். எப்போவுமே வந்து மிக்சியில் அரைக்கும் போது மாவு சூடாகிடும் இல்லையா, வடையில் எண்ணெய் வந்து இழுக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அதுக்கு பெஸ்ட் ஐடியா வந்து ஃப்ரிட்ஜில் ஐஸ் வாட்டர் வச்சு ஐஸ் வாட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து அரைச்சோன்னா அந்த கூலிங்காகவே இருக்கும் மாவு. அதனால் வடை நமக்கு கிரைண்டரில் அரைச்ச மாதிரி நல்லா புசு புசு வரும். கையை வச்சு நல்லா நம்ம மாவை நல்லா பிசையணும். வெங்காயம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம செஞ்சோன்னா சூப்பராக வந்து வடை வந்து எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லாமல் நல்லாவே வந்துடும். கொஞ்சமாக தானே அரைக்கிறோம், மிக்சியில் அரைச்சிக்கலாம். நிறையன்னா நம்ம கிரைண்டரில் அரைக்கலாம். அப்பளம் போட்டு ரெடி ஆகிடுச்சு. வடையை மட்டும் கடகடன்னு போட்டுட்டோன்னா சாமி கும்பிட்டுறலாம். ஏன்னா எல்லாருக்கும் பசிச்சிருச்சு. காலை கொஞ்சோண்டு பிரசாதம் சாப்பிட்டதோடு தான் இருக்கும். அதனால் எல்லாருக்குமே வந்து பசி நேரம் வந்துருச்சு. அதுவும் இல்லாமல் முடிச்சுட்டு நம்ம ஊருக்கு வேறு போகணும். அதனாலவே வந்து வேலை ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து நடந்துக்கிட்டு இருக்குது.
நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம ஊருக்கு வந்துட்டோங்க. வந்த உடனே பார்த்திங்கன்னா பாப்பா வந்து கோலமெல்லாம் போட்டு அழகாக வந்து வச்சிருச்சு. அக்காவுக்கு கேக் கட் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு நிறைய வந்து இங்கே இந்த பூ இருக்குது. இந்த எல்லோ கலர் பூ நிறைய கொட்டும். கூட்டிகிட்டு தான் பாப்பா தண்ணி தெளித்து கோலம் போட்டுச்சு. திரும்பவும் பூ வந்து கொட்டிடுச்சு. நடுவில் ஒரு பூ எடுத்து பாப்பா வச்சிருக்கு. பட்டம் போட்டு அழகாக ரங்கோலி போட்டுச்சு. அங்கே உள்ளவங்க எல்லாருமே அழகாக கோலம் போடுறியே அப்படின்னதும் அதுக்கு ஒரே ஹாப்பி. அப்புறம் ரெண்டு வாசல்லையுமே சூப்பராக கோலம் போட்டுச்சு. அவங்க பெரியப்பா வீட்டு வாசல்லையும் சூப்பராக ஒரு கோலம், இங்கேயும் வந்து ஒரு கோலம் போட்டுருச்சு. இப்போ பாப்பா ஏன் வெளியில் வெயிட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அண்ணன் வீட்டுக்குள்ளேயே விடலை. ஏன்னா அவன் ஏதோ டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கான். அதனால் வீட்டுக்குள்ளே வந்து விடாமல் பாட்டு ஏதோ வந்து ப்ளூடூத்தில் செட் பண்ணி வச்சு இந்த சாங்கோட வந்து தங்கச்சியை உள்ளே வந்து அழைக்கணும்னு சொல்லிட்டு எங்களை நிற்க வச்சுட்டான். உள்ளே வரக்கூடாது, நான் சொல்கிறப்ப தான் வரணும்னு சொல்லிட்டு ஒரு சாங் வந்து போட்டு வர வச்சா காப்பிரைட் வரும்னு நான் சாங் வந்து கட் பண்ணிட்டேன். அவன் ஒரு ஆளாகவே இந்த பலூனெல்லாம் போய் வாங்கிட்டு வந்து கஷ்டப்பட்டு ஊதி எவ்வளோ வந்து ஒரு ஆர்வமாக செஞ்சுருக்கான்னு பாருங்கள். நான் அக்கா செய்யவே இல்லை, நான் மட்டுமே எல்லாமே செஞ்சேன் பாப்பா உனக்காக அப்படின்னு சொன்னால் பாப்பாவுக்கும் ரொம்ப வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. அண்ணன் நமக்காக birthday க்கு இப்படி செஞ்சுருக்காங்களேன்னு சொல்லிட்டு.
Happy birthday dear Praganya, happy birthday to you.
எல்லாருக்கும் வச்சுடு.
எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஊட்டி விட்டுரு, கொஞ்சம் கொஞ்சம்.
எல்லாருக்கும் கொஞ்சம் விட்டுடு. கையில் எடு, கையில் எடுங்க. ஆ ஆ இதே இங்கே.
தட்டு எடுக்கணுமா?
ஆ இருக்கு. ஆ ம் யஷ்வந்த் நெக்ஸ்ட் வரிசையா. ஆ
சரி விடு விடு விடு.
சாப்பிடு. ஆ
பிரதீபா அனுப்போ.
ம்
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா birthday celebration முடிஞ்சிச்சு. கொஞ்சம் பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் வந்து ட்ரெஸ்ஸு கசகசன்னு இருக்குது, கொஞ்சம் காற்றுல நிற்கணும்னு சொல்லி மேலே வந்து கூப்பிட்டுச்சு. அதை மேலே வந்து நின்றுட்டு இருந்தோம். அவங்களோட செட்டு பசங்களோட இவங்கெல்லாம் ஊருக்கு போனால் ஒன்றா விளையாடுறவங்க, நம்ம வீட்டு பசங்க தான். அவங்களோடலாம் சேர்ந்து கேக் வெட்டலாம் பாப்பாவுக்கும் ரொம்ப வந்து ஹாப்பி. குட்டீஸோடலாம் கேக் வெட்ட தான் எல்லாருமே ஆசைப்படுவாங்க. நெக்ஸ்ட்டு முடிச்சுட்டு நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். கோயில் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க, இப்போ முடிகிற கட்டத்தில் இருக்குது. நல்ல பெரிய கோயிலாக கட்டுறாங்க. கும்பாபிஷேகம் வந்து கூடிய சீக்கிரம் வந்துடும். தனியாக ஒரு ஷெட்டு போட்டு எடுத்து வச்சுருக்காங்க. ரொம்ப வருஷமாக ஆயிடுச்சு எடுத்து வச்சு. ஏன்னா கோயில் கட்டுறது கொஞ்சம் வருஷம் ஆயிடுச்சு. அங்கே தான் இப்போ தற்சமயத்துக்கு நாங்கள் ஒரு நல்ல நாட்களில் நாங்கள் விளக்கேற்றி சாமி கும்பிட்றது. அங்கே இவங்க வந்து எங்கள் பெரிய மாமியார் இவங்க தான் வந்து கோயிலில் பூஜை எல்லாம் பண்ணுறது. ஏன்னா அவங்க தனியாக வந்து சப்தகன்னிகள் கோயில் வீட்டிலையே அவங்களோட இடத்துல கட்டி வச்சுருக்காங்க, பெரிய கோயில் கட்டி வச்சுருக்காங்க. அதில் டெய்லி வந்து பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் வந்து அவங்க வந்து பாப்பாவுக்கு பர்த்டேயில் வந்து விளக்கேற்றும் போது கிட்ட இருந்து சாமி வந்து கும்பிட்டு பாப்பாவுக்கு வந்து விஷ் பண்ணிவிட்டு விபூதியெல்லாம் பூசி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஓம் சக்திக்கு மாலை போட்டிருக்கோம்ல, எல்லோரும் சேர்ந்து கூட்டு வழிபாடு பண்ண போகிறோம். அதனால் இதுக்கப்புறம் தான் எல்லோரும் வருவாங்க. எல்லோரையும் இப்போ அழைச்சிட்டு வர போயிருக்காங்க. ஒருத்தர் வருவாங்க. சும்மா வந்து பொரி அவல் சர்க்கரை வச்சு தான் செய்ய போகிறேன். ஏன்னா கோவில் கும்பாபிஷேகம் செய்யாமல் கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க இல்லையா, அப்போ வந்து நம்ம உப்பு போட்ட சாதம் வந்து நம்ம வந்து படையலுக்கு வச்சு பிரசாதம் கொடுக்கக்கூடாதான். அதனால் நாங்கள் அவல் பொரி மட்டும் நான் வந்து பாப்பாவோட அப்பா வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன், எல்லாருக்கும் வச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்கவுங்களால முடிஞ்சது யூஸ் பண்ணுற கப்பு அந்த மாதிரி வாழைப்பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதனால் நாங்கள் வந்து பாப்பா நெய் விளக்கு போட சொன்னேன், போட்டுட்டு நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டோம். அடுத்தது அத்தையோட கோவிலுக்கு வந்தோம். அவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து கோவில் கட்டி வச்சுருக்காங்க. அங்கேயும் வந்து டெய்லி வந்து பூஜை பண்ணுவாங்க. அப்புறம் ஆடி மாதத்துல கூழ் செஞ்சு போட்டு பிரசாதம்லாம் போட்டு பெரிய ஒரு படையல் போடுவாங்க.
பாசமா பச்சரித்து பாலிசை மாரியனே நேச அருள்புரிந்து நெஞ்சில் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெண்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒலிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி நாடுயிரா மதுவாகி அல்லானே வீட்டு என்னை யாட்கொண்ட எல்லை பெருமானே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தநாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓவென்று சொல்லற்கரியானே சொல்லில் திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவர் செல்வ பல்லோரும் இறக்கம் பணிந்து சுவாமி.
இன்றைக்கி விளக்கேற்றி எல்லா ஒரு பூஜையும் பண்ணாங்க. சூப்பர்.
ஓம் சக்தியே ஓம் ஆதிபராசக்தியே ஓம் சக்தியே ஓம் மருவூராசியே ஓம் சக்தியே ஓம் விநாயகா ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே ஓம் சக்தியே.
எல்லாருக்கும் ஒன்று ஒன்று.
சொன்னாங்க. எல்லாரும்
அது கிளற முடியலங்க்கா, சும்மா மேலே.
அப்படியே
நான் இப்பெல்லாம் எதுக்கு நான் தலையா கட்டினாலும் பரவாயில்ல.
எனக்கு எங்க நடக்க முடியுது? எனக்கு எங்க நான் லேட்டானாலும் என்ன வந்து நீங்க இட்டுட்டு போயிடுங்க.
சூப்பராக இன்றைக்கி பாப்பாவோட birthday செலிப்ரேஷனோட வந்து கோயில்லையும் பூஜையும் சேர்த்து செஞ்சு ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. பாப்பாவும் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு எவ்வளோ ஜாலியாக குஷியாக விளையாண்டுட்டு இருக்கு பாருங்கள். அவ்வளோ ஹாப்பியாக தான் சொன்னிச்சு. நான் கேக்கு அங்கே நம்ம 4 பேர் மட்டும் இங்கே கட் பண்ணுறது ஒரு மாதிரி இருக்குமா, அங்கே போய் எல்லாரோடையும் கட் பண்ணிக்கலாம், நம்ம கோயிலுக்கு தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால போனோம். ஏன்னா அங்கே போகிற வேலை இருந்துச்சு, நம்ம வழிபாடு இருக்கிறதுனால அப்படியே நம்ம அங்கே முடிச்சுக்கலான்னு சொல்லிட்டு அதோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் கொடுத்ததுல ரொம்ப ஹாப்பி பாப்பாவுக்கு. அந்த குட்டீஸ் எல்லாருமே இவங்க லீவுக்கு அங்கே போனால் ஒன்றா விளையாடுறவங்க, அதனால் அவங்களுக்குமே எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பி. அதனால் வந்து பாப்பா birthday celebration இன்றைக்கி ரொம்ப இத்தனை வருஷமும் இல்லாமல் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப நல்லாவே வந்து இருந்துச்சு. ரொம்ப பாப்பாவுக்கும் வந்து ஹாப்பி. அதுக்கு பிடிச்ச மாதிரி அதோட birthday க்கு பண்ணுறது தான் நமக்கும் திருப்தியாக இருக்கும். அதே மாதிரி எல்லோரும் கூட்டு வழிபாடாக சேர்ந்து நாங்களும் வந்து சாமி கும்பிட்டுட்டு ஒன்றா வந்து இருந்தது ரொம்ப ரொம்ப எனக்கும் வந்து ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. மாலை போட்டிருந்தோன்னா டெய்லி வீட்லேயே நம்ம வழிபாடு செய்கிறோம், அது வேறு. ஆனால் எல்லாரோடையும் சேர்ந்து கூட்டு வழிபாடாக செய்கிறது அதோட பயன் வந்து நமக்கு ரொம்ப அதிகமாகவே வந்து கிடைக்கும். அதுலேயுமே நல்ல வந்து திருப்தி. உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப வந்து ஃபேமிலியோட சொந்த ஊரில் கூட்டமாக நாங்கள் சாமி கும்பிட்றது, கேக் கட் பண்ணி சந்தோஷமாக நம்ம பாப்பாவோட birthday celebration பண்ணது உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஃபேமிலியோட birthday celebration பண்ணியிருக்கோம், கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுருங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you so much.